Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Thangamagal சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, திவ்யா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனில் ஒரு பையன் என்ன பண்ணுறான்னா, இந்த திவ்யாவுக்கு சாக்லேட்டில் மயக்க மருந்து கொடுத்து ஏதாவது பண்ண போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை ஒட்டு கேட்ட திவ்யா இங்கேருந்து எப்படியாவது அந்த சாக்லேட் சாப்பிடாம தப்பிச்சு ஓடணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இங்கே இந்த ஃபங்க்ஷன்லேருந்தே கிளம்பி ஓடுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே அந்த பையன் ரங்கநாயகி ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி திவ்யா வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க, அதனால் இப்போ என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து மதுரையில் எங்கே வேணால் தேடி கண்டுபிடிச்சி எப்படியாவது நீ வெளியூருக்கு வந்து கடத்திடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திவ்யாவை வேறு பக்கம் கூட்டிகிட்டு போகிறதுக்காக இவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது நடக்குமா நடக்குமான்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் திவ்யா இப்போ இருந்து தப்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க பைக்கில் போயிட்டு இவங்கள பிடிச்சி காரில் கூப்பிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதை வந்து அஞ்சலி எப்படியா தடுப்பாங்களா இல்லை என்ன நடக்கும்னு சொல்லிட்டு செம ட்விஸ்ட்டாக மாறப்போகுது. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. அஞ்சலி காப்பாற்றுவாங்களா இல்லை பாண்டி காப்பாற்றுவாங்களா இல்லை திவ்யா நிலமை கிரிட்டிக்கலாக மாறுமான்னு தெரியல. செம்ம ட்விஸ்ட்டாக போகுது, மறக்காம பாருங்கள்.